மறக்க முடியாத ஒரு விஷயம் அது. நான் பயங்கர ரஜினி சார் ஃபேனு. அதை எடுத்து மேலே போட்டுட்டு அங்கே ஒரு ஃபோட்டோகிராஃபர் திட்டுவார், ஏய் என்னது கையெல்லாம் மேலே இப்படி இறக்கு என்னன்னு. சார் நான் தான் சொன்னேன் சார், திட்டுவாங்க சார் சொல்லி இறக்குனா அவர் பார்த்து முறைச்சிட்டு திரும்ப என் கையை தூக்கி அவர் போட்டார்.
திரும்ப எடுத்தார்.
சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் எந்த அளவுக்கு யங்ஸ்டர்ஸை என்கரேஜ் பண்ணக்கூடியவர், ஊக்குவிக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். சென்னை 6,00,028 படத்தினுடைய வெற்றி விழா, அதில் எஸ்பிபி அவர்கள், rajinikanth அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்னு பலர் கலந்துக்கிட்டாங்க. அப்போது அந்த ஸ்டில்லை நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 15-16 வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டில்லு, அப்போ நடந்த ஒரு ஃபங்க்ஷன் வச்சுங்களேன். இதில் வெங்கட் பிரபு அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய தோள் மேலே கை போட்டிருப்பார், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு ஸ்டில்லை வச்சு இன்டர்வியூ பண்ணக்கூடியவர் வந்து கேட்குறாரு வெங்கட் பிரபு அவர்கள்ட்ட, பொதுவாக பெரிய ஆட்கள் தான் தன்னோட வயசில் சின்னவங்க மேலே தோளில் கை போடுவாங்க, ஆனால் இதில் நீங்கள் வந்து ரஜினி சாருடைய தோள் மேலே கை போட்டிருப்பீங்க, இது எப்படி அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வெங்கட் பிரபு அவர்கள் சொன்னார் பாருங்க ஒரு பதில். அதை சொல்லும் போதே அவரால் ஒரு பயங்கர அவருக்கு ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு மாதிரி எமோஷ்னலாக இந்த பதிலை வந்து வெங்கட் பிரபு அவர்கள் சொன்னார். என்னென்னா, ரஜினி சாரே என்னுடைய கையை எடுத்து அவருடைய தோள் மேலே போட்டுக்கிட்டாரு, எனக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்கிறதுனே தெரியல. உடனே கேமராமேன் சொன்னார், ஏன் என்ன ரஜினி சார் தோள் மேலாம் கை போடுறீங்க, எடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு கேமராமேனு. உடனே ரஜினி சார் அந்த கேமராமேனையே பார்த்து முறைச்சிட்டு மறுபடியும் என் கையை எடுத்து தன்னுடைய தோளில் வந்து போட்டுக்கிட்டாரு. அந்த அளவுக்கு தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே தனக்கு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணக்கூடியவர், யங்ஸ்டர்ஸை பயங்கரமாக என்கரேஜ் பண்ணக்கூடியவர். நானே ஒரு ரஜினி சாருடைய பயங்கரமான ஒரு ஃபேனு, ஆனால் எனக்கே அது ஒரு வேறு மாதிரி ஒரு மொமெண்ட்டாக இருந்தது அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கோட் திரைப்படத்தை நீங்கள் சூப்பர் ஸ்டாருக்கு போட்டு காட்டுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக போட்டு காட்டுவேன், தலைவர் கண்டிப்பாக படத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இப்போது ரொம்ப தான் சூப்பர் ஸ்டாருடைய மிகப்பெரிய ஃபேன்ஸ் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நிறையா பேர். ஆனால் திரைத்துறையில் மிகப்பெரிய இயக்குநர்களாக இருக்கிறவங்க, நடிகர்களாக இருக்கிறவங்களே எவ்வளவு வெறித்தனமான ரசிகர்களாக சூப்பர் ஸ்டாருக்கு இருந்து வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு உதாரணம். அதுமாதிரி வெங்கட் பிரபு அவர்களுடைய தம்பி பிரேம்ஜி அமரன் அவர்கள் இவரை விட ஒரு 100 மடங்கு வெறித்தனமான ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன். அது பற்றிலாம் நம்ம பேசணும்னா அதுக்கு இன்னொரு வீடியோ பண்ணணும், கண்டிப்பாக பண்ணலாம். அந்த வகையில் இப்போ வெங்கட் பிரபு அவர்களுடைய கோட் திரைப்படம் வெளியே இருக்குது. ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனுடைய படம் இது. நடிச்சிருக்கிற விஜய் அவர்களுமே சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் அப்படிங்கிறது ஒரு இன்னொரு கதை. இன்னொரு சொல்ல போனால் வெங்கட் பிரபு அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு டைஹார்ட் ஃபேன் அப்படிங்கிறதுனால அவருடைய படம் வரப்போகுதுங்கிறதுனால நம்ம அந்த படம் வெற்றி பெற நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நிச்சயமாக கோட் திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் பார்த்துட்டு அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா நிச்சயமாக அதற்கான கருத்தும் rajinikanth அவர்கள் வந்து சொல்லுவாருங்கள சந்தேகம் இல்லை. ஏன்னா வாழை திரைப்படத்தை பார்த்துட்டு தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு மாரி சிவராஜ் அவர்கள் அப்படி மனமும் வந்து அவரும் வந்து நன்றி வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த வகையில் வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த ஒரு சுவாரஸ்யமான தருணத்தை அவர் வந்து பகிர்ந்திருக்கிறது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.